அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் டிரோன். இந்த வீடியோவில் நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னா, எனக்கு அடிக்கடி வர கொமெண்ட்ஸ், அதாவது ஸ்கின்னை க்ளோவா வச்சிருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி. க்ளோவா வச்சிருக்கிறதுக்கு நிறைய செயல்முறைகள் இருந்தாலும் உணவின் மூலமாக என்ன மாதிரி வச்சுக்கொள்ளலாம், என்ன மாதிரி சாப்பிடணும்னு சொல்லி அடிக்கடி கேட்கிற கேள்விகளுக்கு தான் இந்த வீடியோல ஆன்சர்ஸ் பார்க்க போறோம். இன்னும் என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்காக பயனுள்ள தகவல்கள் வர காத்து கொண்டிருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ க்ளோயிங் ஸ்கின்னு சொல்லி சொல்லும் பொழுது நிறைய செயல்முறைகள் இருந்தாலும் எங்களுக்கு சிரம்ஸ், நீங்கள் என்ன சிரம்ஸ் யூஸ் பண்ணாலும், என்ன கிளென்சரோ டோனரோ இல்லாட்டி என்ன சன்ஸ்கிரீன் நீங்கள் யூஸ் பண்ணாலும் உங்களுடைய லைஃப் ஸ்டைல் உணவு முறைகள் மாறாட்டி பிரயோஜனம் இல்லை. ஸோ அந்த வகையில் ஆரோக்கியமான உணவுகள் வந்து உங்களுடைய ஸ்கின்னையும் உங்களோட மனதையும் க்ளோவாக ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுக்கு உதவ போகுது. ஸோ அந்த வகையில் முதல் டொப்பாக இருக்கிறது வந்து ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸும். ஸோ ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் முதலாவது நீங்கள் கேரட் எடுங்க. கேரட் வந்து டெய்லி நீங்கள் எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னா நல்லா, காரணம் அதில் இருக்க வைட்டமின் ஏ வந்து உங்களோட ஸ்கின்னை வந்து க்ளோவாக வச்சிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டொமேட்டோ, தக்காளி வந்து நீங்கள் டெய்லி எடுக்கும் பொழுது அதில் இருக்கிற நேச்சுரலான ப்ராப்பர்ட்டிஸை உங்களுடைய நேச்சுரலாகவே உங்களோட ஸ்கின்னை சன்னில் இருந்து பாதுகாக்க உதவுது. கவனம், சில வேளை உங்களுக்கு கேஸ்ட்ரிக் அல்சர் இருந்துன்னு சொல்லி சொன்னா டொமேட்டோ எடுக்கிறது சில வேளை ஒரு பிழையான ஒரு முடிவாக இருக்கும். அப்படின்னு சொன்னா எடுத்துறாதீங்க, ஏன்னா கேஸ்ட்ரிக் அல்சரை வந்து வேர்ஸ் பண்ணும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களுடைய கீரை வகைகள், மெட்டல் ஸ்பினக், இதெல்லாமே கண்டிப்பா நீங்க எடுத்தாகணும் உங்களோட ஸ்கின்னை வந்து க்ளோவா வச்சிருக்கிறதுக்கு. பழங்களை பார்க்கும் பொழுது பெரிஸ் பெரிஸ் வந்து என்ன செய்யணும்னு சொல்லிச்சுன்னா ஏஜிங்கை வந்து, அதாவது முகச்சுருக்கங்கள் அதில் வந்து குறைக்கிறதுக்குரிய ஒரு நல்ல ஒரு பழம். ஸோ நீங்க அதை நீங்க டெய்லி எடுத்துக்கொள்ளலாம். பெரின்னு சொன்னோன்னா அது விலை தான், நிறைய எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு த்ரீ ஃபோர் பெரிஸ் எடுத்தீங்கன்னா காணும். ஸோ ஆக மொத்தம் உங்களோட பிளேட்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா கேரட் இருக்குது, டொமேட்டோ இருக்குது, பெரி இருக்குது, கலர்ஃபுல்லா உங்களோட பிளேட்ஸ் இருந்தா உங்களோட ஸ்கின்னும் க்ளோ ஆகும். ரெண்டாவது பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஹெல்த்தி ஃபேட். ஹெல்த்தி ஃபேட் வந்து உங்களோட ஸ்கின்னுக்கு தேவை. ஏன்னு சொல்லிச்சுன்னா உங்களோட ஸ்கின்னை வந்து ஹைட்ரேட்டா வச்சுட்டு இருக்கிறதுக்கும் டீஹைட்ரேஷன்ல இருந்து பாதுகாக்கிறதுக்கும். அப்ப ஹெல்த்தி ஃபேட் என்ன மாதிரி எடுக்கலாம்னு சொல்லி சொன்னா முதலாவது அவகாடோ. அவகாடோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களோட ஸ்கின்னை ஹைட்ரேட்டா வச்சிருக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா உங்களோட வால்நட், ஆல்மண்ட்ல வைட்டமின் இ இருக்குது. உங்களோட ஸ்கின்னை வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் ஹைட்ரேட் பண்ணியும் வச்சிருக்கும். அடுத்தது important chia seed. Chia seed வந்து ஒன் ஆஃப் the பெஸ்ட்னு நாங்கள் சொல்லுவோம். சியா சீட் எடுத்து தண்ணியில போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அந்த தண்ணியை குடிச்சிங்கன்னு சொல்லிச்சுன்னா உங்களோட ஸ்கின் ஹைட்ரேட் வேற லெவலில் இருக்கும். அடுத்தது மிக முக்கியமான ஒன்று ஒமேகா த்ரீ. ஒமேகா த்ரீ வந்து கண்டிப்பா நீங்க எடுத்தே ஆகணும். அது உங்களோட ஸ்கின்னுக்கு மட்டும் இல்லை, உங்களோட பாடியையும் டிடாக்ஸ் பண்ற ஒரு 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 பொருள். அப்போ ஒமேகா த்ரீ டிடாக்ஸ்ன்னு சொல்லி சொன்னா உங்களோட செல்ஸ், உங்களோட பாடியில இருக்கிற செல்ஸ்ல இருந்து வர வேஸ்ட் ப்ராடக்ட்ஸை உங்களோட உடல்ல இருந்து அகற்றி போடுறதுக்காக தேவைப்படுற உண்டு. ஸோ அதை நீங்க எடுக்கும் பொழுது உங்களோட ஸ்கின்னும் சரி உடம்பும் சரி நல்லா மாறும். அப்ப என்னென்ன மாதிரி பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒமேகா த்ரீ வந்து நீங்க மீன் சாப்பிட்றவங்களா இருந்துன்னு சொல்லிச்சுன்னா சல்மன் எடுக்கலாம், இல்லை சாடின் எடுக்கலாம். இதே நீங்க வெஜிடேரியன் சொல்லிச்சுன்னா நீங்க வால்நட், ஃபிளாக்ஸீட் அதில் எடுத்துக்கொள்ளலாம்.
அது மட்டும் இல்லாமல் டெய்லியா நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல கார்லிக் மற்றது டெர்மரிக் பவுடர் சேர்த்துக் கொள்ளும் போது அது உங்களோட உடம்பை டீடாக்ஸி பண்ணும். ஸோ இப்படி பண்ணும் பொழுது உங்களோட ஸ்கின் வந்து ஆரோக்கியமாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ கவனம், இந்த இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. என்னென்ன மரக்கறி சாப்பிடணும், என்னென்ன பழம் சாப்பிடணும், என்ன வகையான உணவுகள் சாப்பிடணும்னு சொல்லி நடக்கிற வீடியோல உங்களுக்கு பிரயோசனமா விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, சில காரியங்கள் செய்யக்கூடாத காரியங்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, கூட பால், டெய்ரி ப்ராடக்ட்ஸ் எடுக்கிறது. டெய்ரி ப்ராடக்ட்ஸ் எடுத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு ஆக்னி இப்படியாப்பட்ட பிரச்சனைகள் வரும். ரெண்டாவது, இனிப்பு தா இனிப்பு தன்மையான சாப்பாடுகள், சுகரி ஃபுட், அதில் வந்து அவாய்ட் பண்றது உங்களுக்கு நல்லது. மூன்றாவது, ஃப்ரை பண்ணப்பட்ட ஐட்டங்களை டெய்லி கன்சியூம் பண்றது உங்களுக்கு இந்த பிம்பிள்ஸ் மற்றது ஸ்கின் டல் ஆகிறது இப்படியாப்பட்ட பிரச்சனைகள் வர காரணமா இருக்கலாம். ஸோ இதுகளை அவாய்ட் பண்ணிடுங்க. நான் சொன்ன எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிடுங்க. ஸோ நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிரயோசனமா இருக்க மாட்டேன் சொல்லி, உங்களுக்கு பிரயோசனமா இருந்ததுன்னு சொல்லிச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூட மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் நீங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுன்னு சொல்லிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. என்னோட பர்சனல் அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைன்னு சொல்லிச்சுன்னா இதுதான் என்னோட இன்ஸ்டாகிராம். நீங்க போய் என்னை ஃபாலோ பண்ணீங்கன்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு தகவல்கள் வர காத்து கொண்டிருக்கு. ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.